துன்பப்படுகிறார்களோ, நம்முடைய வேதனையை போக்குவதற்கு ஒருவன் இல்லை என்று யார் வருத்தப்படுகிறார்களோ அவர்கள் வருத்தத்தை போக்குவதுதான் மனிதநேயத்தினுடைய அடிப்படை. அதுதான் கிறிஸ்து மார்க்கத்தினுடைய கிறிஸ்துவனுடைய செய்தி. அந்த அடிப்படையில் தான் மேலை நாட்டிலே இருந்து வந்தவர்கள் மருத்துவமனைகளை நிறுவினார்கள். அதுவரை நாதியற்று கிடந்த ஏழை மக்களுக்கு மருத்துவம் செய்தார்கள், சேவை செய்தார்கள். அப்படி சேவை செய்ததன் விளைவாகத்தான் கிறிஸ்துவம் வளர்ந்தது. மொழிக்கு சேவை செய்தார்கள், இந்த இனத்துக்கு சேவை செய்தார்கள், நோயுற்ற மக்களுக்கு சேவை செய்தார்கள். அப்படி சேவை செய்கின்ற போது எது மனிதநேயம்? இயேசு பெருமான் அழகாக சொல்லுகிறார். லூக்காவின் சுவிசேஷத்திலே 10ஆம் அதிகாரத்திலே இதை பற்றி மிக அழகாக சொல்லுகிறார். அவரிடத்திலே எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு நூல் சாஸ்திரி கேட்கிறார், எப்படி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வது என்று இயேசுவிடத்திலே கேட்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார், உன்னுடைய சக்தி முழுவதையும் உன் எண்ணம் முழுவதையும் எப்படி உனக்கு நீ அன்பு செலுத்துகிறாயோ அப்படியே பிறரில் அன்பு செலுத்த வேண்டும் என்று மெய்யாகவே உரைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆமாம், உண்மைதான், அதை தெரிந்து கொள். அடுத்த கேள்வி கேட்கிறார், அப்படியானால் உனக்கு அன்பு செலுத்துவதைப் போலவே பிறனிடத்தில் அன்பு செலுத்து என்று சொன்னீர்களே, அந்த பிறன் என்பவர் யார்? Who is the neighbor? Love thy neighbor. யார் உனக்கு பிறன் கேட்கிறார். அப்பொழுதுதான் இயேசு பெருமான் மிக அழகாக சொன்னார். ஜெருசலத்திலே இருந்து ஜெரிகோவுக்கு ஒருவன் போய்க் கொண்டிருந்தான். அப்பொழுது கள்வர்கள் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். சூழ்ந்து கொண்டு அவனை தாக்கி காயப்படுத்தி அவன் வஸ்திரத்தை பறித்துக் கொண்டு அவனை அடித்து போட்டுவிட்டு போய்விட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த வழியாக அங்கே ஆசாரியன் ஒருவன் வந்தான். அவன் விலகி போய்விட்டான். இவன் அடிபட்டு கிடக்கிறான், வஸ்திரமற்று கிடக்கிறான், ரத்த காயத்தோடு கிடக்கிறான். அந்த ஆசாரியன் அவன் விலகி போய்விட்டான். சற்று நேரம் கழிந்தது. லெவியன் ஒருவன் வந்தான், அவனும் விலகி போய்விட்டான். விலகி போனான் ஆசாரியன், விலகி போனான் லேவியன். சமாரியன் வந்தான். அந்த அடிபட்டு கிடக்கிறவனை பார்த்து துடித்தான். அவனை எடுத்து மடியிலே போட்டுக் கொண்டான். அவன் காயங்களை கட்டினான். எண்ணெயும் மருந்தும் வார்ப்பித்து அவன் காயங்களுக்கு சிகிச்சை கொடுத்து 2 தினங்கள் பக்கத்திலே வைத்திருந்து புசிப்பதற்கு உணவும் பருகுவதற்கு திராட்சை ரசமும் கொடுத்து அதற்கு பிறகு தன்னுடைய வாகனத்திலே அவனை ஏற்றிக்கொண்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற சத்திரத்துக்கு சென்று அந்த சத்திரக்காரனை கூப்பிட்டு அவனுக்கு 2 பணமும் கொடுத்து, இவனை நீ பராமரித்துக் கொள், இதற்கு மேலும் செலவானால் நான் திரும்பி வருகிற போது தருகிறேன் என்று சொன்னார் என்று சொல்லிவிட்டு இயேசு சொன்னார், இப்பொழுது சொல், பிறன் யார்? இந்த 3 பேரில் யார் பிறன் என்று கேட்ட பொழுது துன்பம் பட்டதை கண்டு அவனுக்கு உதவி செய்தான் அல்லவா, அவன் கண்ணீரை துடைப்பதற்கு அவன்தான் பிறன் என்றான். இந்த செய்தி எதற்கென்றால், முன்பின் அறியாதவர்களாக இருக்கலாம், ஆனால் பிறருடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பாடுபட வேண்டும் என்பதற்காகவே, சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த கருத்துக்களை சொன்னார். துன்பங்கள் வரும், நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, தளர்ச்சி அடைந்து விடக்கூடாது. வாழ்க்கை என்பதுதான். வாழ்க்கை என்பது கடல், புயல் இல்லாத கடல் இல்லை. வாழ்க்கை என்பது போராட்டம், புண்ணில்லாத போராட்டம் இல்லை. வாழ்க்கை என்பது வேள்வி, நெருப்பு இல்லாத வேள்வி இல்லை. வாழ்க்கை துன்பங்கள் நிறைந்ததுதான், போராட்டங்கள் நிறைந்ததுதான், தோல்விகள் நிறைந்ததுதான். நம்மை தளர்ச்சி அடைய செய்யக்கூடிய காரியங்கள் நடக்கும். தளர்ந்து விடாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள் என்று சொல்வதற்கு காரணம், என் கால் சறுக்குகிறது என்கிற போது உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்திலே சஞ்சலங்கள் பெருகிற போது உமது ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது என்ற நம்பிக்கையோடு செல்வோம். ஏனெனில் யோபுவை விடவா துன்பப்பட்டவன் இன்னொருவன் இருக்க போகிறான்? யோபுவை விடவா கண்ணீரை சுமந்த இன்னொரு மனித ஜீவன் இருக்க முடியும்? எவ்வளவு செழிப்பான வாழ்க்கை, த கான்ட்ராஸ்ட். யோபுவினுடைய மிகச் சிறந்த வாழ்க்கை, செல்வ செழிப்புள்ள ஐஸ்வர்யான் வாழ்க்கை. கூப்பிட்ட குரலுக்கு குத்தேவல் செய்வதற்கு ஓடி வருவதற்கு எத்தனை கூட்டம், எத்தனை பேர் அவனுக்கு. 7 குமாரர்கள், 3 குமாரத்திகள், மகிழ்ச்சியான குடும்பம், குதூகலம் துள்ளி விளையாடுகிற குடும்பம் யோபுவின் குடும்பம். அப்படிப்பட்ட செல்வமும் செழிப்பும் இருந்த அந்த குடும்பத்தில் அவனிடத்திலே 7000 ஆடுகள் இருந்தன, 3000 ஒட்டகங்கள் இருந்தன, 500 ஏர் மாடுகள் இருந்தன, 500 கழுதைகள் இருந்தன, எல்லா செல்வமும் இருந்தது. அவன் புதல்வர்கள் 7 பேர், புதல்வியர் 3 பேர், எல்லோரும் மகிழ்ச்சியாக வளமாக செல்வ செழிப்போடு இருந்தார்கள். அவன் நல்லவனாக இருந்தான், உத்தமனாக இருந்தான், நேர்மையானவனாக இருந்தான். அப்படிப்பட்ட யோபு எந்த சூழலிலும் அவன் உத்தமனாக இருக்கிறான் என்கிற போதுதான் இதை காட்டுகிறான். சாத்தானின் வேலையை காட்டுகிறான். இவ்வளவு செழிப்பும் செல்வமும் இருப்பதனால் அவன் உத்தமனாகவும் உன்னிடத்திலே நேசமுடையவனாகவும் பூஜிக்கின்றவனாகவும் இருக்கிறான். துன்பம் வந்தால் நிலைமை மாறும் என்று இதுதான் வாழ்க்கையிலே இதைத்தான் சித்தரிக்கின்றான் சாத்தான். இங்கேதான் ஒரு பரீட்சித்து பார்க்க, that is the litmus test. எவ்வளவு பெரிய துன்பம், மகிழ்ச்சியோடு இருக்கின்றான் யோபு. அப்பொழுதுதான் செய்தி திடீரென்று வருகிறது. ஒருவன் ஓடி வருகிறான். ஐயோ, பெருங்கேடு நேர்ந்து விட்டதே, சபையர்கள் வந்து தாக்கினார்கள், நம்முடைய எருதுகள் உழுது கொண்டிருந்தன, கழுதைகள் மேய்ந்து கொண்டிருந்தன, அனைத்தையும் ஓட்டிக் கொண்டு போய்விட்டார்கள், நமது வேலைக்காரர்கள் எல்லாவற்றையுமே பட்டய கருக்கினாலே வெட்டி போட்டு விட்டார்கள் என்றான்.
இடி விழுந்ததைப் போல துன்பம் தாக்கியது. நான் ஒருவன் மாத்திரம் தப்பி வந்தேன் என்றான். அடுத்து ஒருவன் ஓடி வந்தான். அவன் சொன்னான், ஐயனே, பெருந்துன்பம் நேர்ந்து விட்டது. அக்கினி தேவரின் அக்கினி தானோ, அக்கினி தழலாக விழுந்தது. அது ஆடுகள் அனைத்தையும் எரித்து போட்டது, பணியாட்கள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கியது. நான் ஒருவனே தப்பி வந்தேன் என்றான். மேலும் இடி விழுந்தது. அடுத்து ஒருவன் ஓடி வந்தான். கல்தேயர் 3 பவுஞ்சுகளாக வந்து தாக்கினார்கள். அவர்கள் நம்முடைய ஒட்டகங்களை எல்லாம் அவர்கள் கொண்டு போய்விட்டார்கள். பட்டய கருக்கினால் வேலையாட்களை எல்லாம் வெட்டி போட்டு விட்டார்கள் என்று. துன்பத்திற்கு மேல் துன்பம், சோதனைக்கு மேல் சோதனை, துயரத்துக்கு மேல் துயரம். இந்த துயரம் வந்தபோது அடுத்து வருகிறது நெஞ்சிலே ஈட்டி வாய்கின்ற ஒரு செய்தி. நெருப்பாக எரிகிறது நெஞ்சு, அதிலே சூட்டுக்கோல் நுழைப்பதை போன்ற செய்தி வருகிறது. உன் புத்திரர்கள் 7 பேரும் உன்னுடைய சுகுமாரத்திகள் 3 பேரும் எல்லோரும் மூத்தவன் வீட்டிலே உட்கார்ந்து மகிழ்ச்சியாக குதூகலமாக இருந்து உணவருந்தி பசியை போக்கிவிட்டு அவர்கள் திராட்சரசமும் பருகிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சுழல் காற்று அடித்தது, பெருங்காற்று அடித்தது, அந்த வீட்டின் 4 முனைகளிலும் தாக்கியது. அப்படியே இடிந்து விழுந்து அத்தனை பேரும் செத்து போனார்கள். எல்லாம் இழந்தான். தன் பிள்ளைகள் மட்டுமல்ல, அனைத்தும் இழந்தான். அப்பொழுது அவன் துடிக்கிறான், வேதனையால் துடிக்கிறான், துன்பமெனும் நெருப்பு தணலிலே துடிக்கிறான். மேலும் சோதனை, அவர் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கொடிய பருக்கள், தாங்க முடியாத வேதனை. அதை எடுத்து புரட்டி பாருங்கள் அந்த வசகங்களை. நான் காலத்தின் அருமை கருதி முழுமையாக செல்ல முடியவில்லை. ஆனாலும் கூட அவன் நம்பிக்கை மாறவில்லை, அவன் விசுவாசம் மாறவில்லை. இவ்வளவு துன்பம் வந்ததே என்று அவன் குறைபட்டுக் கொள்ளவில்லை. அவன் சொன்னான், நான் நிர்வாணியாக வந்தேன், நிர்வாணியாக போகிறேன். கொடுத்தார், எடுத்துக்கொண்டார். இந்த மனப்பக்குவம் எனக்கு நேற்றைக்கு கொடுத்தார், இன்றைக்கு எடுத்துக்கொண்டார் என்ற எண்ணம் அவனுக்கு இருந்தது. அவன் கடைசியில் சிநேகிதர்களுக்காக ஜெபிக்கிறான், தனக்காக அல்ல. அதனுடைய விளைவு இரட்டத்தரையாக அவனுக்கு கிடைத்தது. ஆம், இருமடங்காக கிடைத்தது. 7000 ஆடுகள் 14,000 ஆடுகளாக, 3000 ஒட்டகங்கள் 6000 ஒட்டகங்களாக, 500 ஏர்மாடுகள் 1000 ஏர்மாடுகளாக, 500 கழுதைகள் 1000 கழுதைகளாக, மீண்டும் குமாரர்கள் குமாரத்திகள் எல்லோரும் உயிர்த்து வந்து அவன் வாழ்க்கை, இந்த யோபுவினுடைய வாழ்க்கையை பயிலுகிற போது எந்த கட்டத்திலும் நாம் கொண்ட நம்பிக்கையிலே தளர வேண்டியதில்லை, ஏற்றுக்கொண்ட விசுவாசத்திலே தளர வேண்டியதில்லை. நீங்கள் தானியேலினுடைய வாழ்க்கையிலே அவன் சிங்கத்தின் குகையிலே தூக்கி எறியப்பட்ட போது கூட அவன் மீண்டு வந்தான். அதே போல எசேக்கியேலினுடைய அதை பற்றி படியுங்கள். எல்லாவற்றையும் விட நம்மை விட 1000 மடங்கு பலம் கொண்டவனை எதிர்க்கிற போதும் அஞ்ச தேவையில்லை. இமய பர்வதத்தை போன்ற தோற்றத்தோடும் பிரம்மாண்டமான ராட்சசராக, அவன் கையிலே பட்டயம், அவன் உடம்பெங்கும் பூரண கவசம், அவனை எதிர்த்து எவருமே நிற்க முடியாது, பர்வதங்களையும் பந்தாடுகின்ற பராக்கிரமம் இவ்வளவும் கொண்டவன் தானே கோலியாத். என்ன பெலிஸ்தர்களின் பக்கத்திலே வந்த கோலியாத், ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த டேவிட், அவன் சவுலிடத்திலே போன பொழுது இவன் அவனை எதிர்த்து போரிட முடியும் என்ற போது, அவனுக்கு கவசமும் தலைச்சீராயும் தந்த போது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்று கழட்டி போட்டுவிட்டு அவன் ஓடி சென்று அந்த யோர்தான் நதியிலே போய் அவன் கூழாங்கற்களை 5 கற்களை எடுத்துக்கொண்டு கவனை எடுத்துக்கொண்டு போனான். என்ன சொன்னான்? ஒரு தெள்ளு பூச்சியை போல பார்த்து சொன்னான், நீயா என்னை எதிர்த்து சண்டைக்கு வருகிறவன், உன்னை இப்பொழுது கொன்று காட்டு மிருகங்களுக்கு ஆகாயத்து பட்சிகளுக்கு உன்னை விருந்து வைக்கிறேனா இல்லையா பார் என்று சொன்ன கோலியாத் கதி என்ன ஆயிற்று? ஒரே ஒரு கவன், அந்த கவனால் அந்த கல்லால் கூழாங்கல்லால் அடித்த போது நெற்றி பொட்டிலே விழுந்து முகம் குப்புற விழுந்து செத்தான். அவன் பட்டயத்தை எடுத்தே அவன் தலையை வெட்டி எடுத்துக் கொண்டு போனான் டேவிட். சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 என்ற பாடல் வரிகள் ஒலிக்க ஆரம்பித்தன. பொறாமை வந்து விட்டது சவுலுக்கு. அவன் சவுலுக்கு விசுவாசமானவன் டேவிட். இது எல்லாம் வாழ்க்கையிலே பல கட்டங்களிலே நீங்கள் பார்க்க வேண்டியது வரும். நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில், நீங்கள் பணியாற்றுகிற இடத்தில், நீங்கள் உங்கள் எஜமானனுக்கோ உங்கள் உயர்ந்தவருக்கோ உங்களுக்கு மேலாக ஒருவருக்கோ உண்மையிலே விசுவாசமாக இருந்து பணியாற்றினாலும் கூட உங்களுடைய செயல்கள் அவருக்கு உயர்வு செய்வதற்காக என்று வந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் மனிதர்களிலே பலருக்கு இருப்பதில்லை. அதாங்க சவுல் தாவீது. சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000. இந்த பாட்டு சத்தம் அவனை தூங்க விடவில்லை. பிறகு டேவிடை கொல்வதற்கு அவன் வழி தேடினான். தேடி தேடி கொல்வதற்கு அலைந்தான். அதிலே ஒரு போர் நுணுக்கம் இருக்கிறது. அந்த பைபிள் ஸ்டோரியிலே கூட there is a strategy. Goliath பூரண கவசம் தரித்து வந்தான். தலையிலே கவசம், மார்பிலே கவசம், கைகளுக்கு கவசம், கால்களுக்கு கவசம், பூரண கவசம் தரித்து வந்தான். டேவிட் கவனோடும் கூழாங்கல்லோடும் போகிறான். அவன் பூரண கவசம் தரித்து நிற்கிறான். அப்பொழுது டேவிட் அவன் கவனை எடுத்து கூழாங்கல்லை எடுத்து வைத்து எப்படி அம்பை தொடுக்கின்ற போது, கணை தொடுக்கிற போது இலக்கு எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டுமோ அப்படி இலக்கை நோக்கித்தான் அவன் கவனை வீசினான். கூழாங்கல்லை கொண்டு வீசினான், அதனால் விழுந்தான். அந்த கவசங்கள் பொருத்தப்பட்ட இடத்திலே இந்த நெற்றி பொருத்திலே ஒரு இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளி இருந்த இடத்தில் பார்த்து டேவிட் அந்த கூழாங்கல்லால் அடித்தான். கோலியாத் கீழே விழுந்தான்.
அதுபோல எந்த எதிரியினுடைய பெரிய படையிலும் there will be one vulnerable point, ஒரு வீக்கான இடம் இருக்கும். அக்கிலசுக்கு குதிகால் இருந்ததை போல அதை போல ஒரு இடம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட இடத்திலே தாக்கினான். எவ்வளவு பெரிய எதிரியை வீழ்த்துவதற்கு எது பலவீனமான இடமோ அதை குறிப்பிட்டு தாக்கினால் வீழ்த்த முடியும் என்றார். வீழ்த்தி காட்டினார்கள். எதுவும் வீழ்த்த முடியாதது என்பது இல்லை என்ற நம்பிக்கை ஊட்டுவது அந்த தாவீதினுடைய கதை, தாவீதினுடைய வாழ்க்கை, தாவீதினுடைய போராட்டம். அவருக்கு பின்னாலே சாலமோன் வருகிறார். அற்புதமான ஆலயம் எழுப்பப்படுகின்றது. இன்னும் கூட சொல்லுகிறேன், நமக்கு பேர் உதவி செய்தவர்களை நன்றியோடு பிறர் நம்மை நன்றி காட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மோசஸ் வாழ்க்கையை விடவா? மோசஸ் அங்கே இருந்து அழைத்துக் கொண்டு வந்தார். அடிமை விலங்குகளிலே இருந்து மீட்டுக் கொண்டு வந்தார் இஸ்ரவேலர்களை. அப்படி அழைத்துக் கொண்டு வருகிற போது எங்களுக்கு தாகத்துக்கு தண்ணீர் இல்லை என்று கூச்சலிட்டார்கள். நாங்கள் எகிப்திலேயே அடிமைகளாக இருந்து வயிறார சாப்பிட்டு தண்ணீர் குடித்திருந்தோமே, எங்களை துன்பப்படுத்த அழைத்துக் கொண்டு வந்தாய் என்றார்கள். அதற்கு பிறகு அவன் இறைவனை வேண்டினான். மன்னாக்கள் வந்து விழுந்தன. கற்பாறைகளிலிருந்து நீரூற்று பாய்ந்து வந்தது. பசியை போக்கினான், தண்ணீரை கொடுத்தான். இவ்வளவு செய்தும் கூட நிந்திக்கத்தானே செய்தார்கள். மோசஸை நிந்திக்கத்தானே செய்தார்கள். அவன் அதை எல்லாவற்றையும் விட செங்கடலுக்கு முன்னாலே போய் நிற்கிறான். சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாலே போய் நிற்கிறான். அங்கே பார்வோன் படையெடுத்து வருகிறான். Death to the Hebrews, death to the slaves. ஹெப்ரூக்களுக்கு மரணம், அடிமைகளுக்கு மரணம் என்று ஈட்டி தாங்கிய குதிரை வீரர்களோடு ரணங்களிலே வருகிறான். புழுதி புயல் தெரிகிறது. இங்கே பார்க்கிற போது அங்கே படை வருகிறது, பார்வோனுடைய படை, கடல் போன்ற சமுத்திரம். எல்லோரும் நிந்திக்கிறார்கள் மோசஸை, திட்டுகிறார்கள். நீ எங்களை கொண்டு வந்து இப்படி கொல்வதற்கு வழி தேடி விட்டாயே, நாங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்திருப்போமே, எங்களை இங்கே கொண்டு வந்து சாகடிக்க போகிறாயே, இதோ பார்வோனுடைய ஈட்டிக்கல்லவா நாங்கள் சாக போகிறோம் என்ற போது, அப்பொழுது அவன் அந்த சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாலே இருந்து மோசே அவன் வேண்டுகிறான். கடல் பிளக்கிறது. பிளக்கின்ற கடலுக்குள் இவர்கள் வருகிறார்கள். அக்கினி மேக ஸ்தம்பமாக குறுக்கே நிற்கிறது. இவர்கள் கரை கடந்து போனதற்கு பிறகு வருகிற பார்வோன் பரிவாரங்கள் அனைத்தும் கடலிலே மூழ்கடிக்கப்படுகின்றன. இதற்கு பிறகும் கூட மோசஸை அவர்கள் நிந்திப்பதை விடவில்லையே. ஆகவே மனித வாழ்வில் நம் கடமையை செய்வோம். நமக்கு பாராட்டு வேண்டும், நன்றி வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டியதில்லை. கடைசியில் எந்த கானான் தேசத்துக்கு அழைத்து போகும் என்று சொன்ன அந்த இடத்துக்கு மோசே போகவில்லை.
ஆனால் இது என்ன, இந்த செய்தி என்னவென்று கேட்டால், நம்முடைய கடமையை செய்து கொண்டே இருப்போம். மனித இயற்கை, சின்ன கஷ்டம் வந்தாலும் நிந்தித்து விடுவார்கள். 100 உதவிகளை செய்யுங்கள், 101வது தடவை ஒரு உதவி கிடைக்காவிட்டால் உங்களை நிந்தித்து விடுவார்கள். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலே அவர் சொல்லும் போது, எனக்கு பகவத்கீதை எப்படி திருமறையாக கருதுகிறேனோ, குரானை எப்படி நான் திருமறையாக கருதுகிறேனோ, அதை போலவே நான் விவிலியத்தை திருமறையாக கருதுகிறேன் என்று மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி சொன்னார். நான் தொடக்கத்தில் அதைத்தான் சொன்னேன். மாட்டுக் கொட்டகையிலே பிறந்தவருக்கு இவ்வளவு பெருமையான். ஏழைகளுக்காகவே அவர் இருந்தார். பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பணக்காரன் நுழைய முடியாது, ஊசி முனையிலே ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையலாம், நுழைய முடியாது ஐஸ்வர்யவான் என்று சொன்னாரே, அதை போல அவர் ஏழையாகத்தான் அந்த கொட்டகையிலே மாடுகள் உலவுகின்ற மாட்டுத் தொழுவத்திலே ஒரு ஏழை பிள்ளை, ஏழை பிள்ளையாகவே வளர்ந்தார். எகிப்திலும் அப்படித்தான் இருந்தார். அதற்கு பின்னர் அவர் ஏழைகளுக்கு மத்தியிலே தான் உலவினார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு வருகின்ற ஓநாய்கள் என்பதையும் சொல்லக்கூடிய விதத்திலே எந்த தேவாலயத்துக்குள்ளே, இந்த தேவாலயத்துக்குள்ளே கொண்டு வந்து விற்பனை செய்கிறார்கள் என்று அவரே விரட்டுகிறார், அடித்து விரட்டுகிறார். இந்த தேவாலயத்தை இதை கள்வர் குகை ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக அடித்து விரட்டுகிறார். அப்படியெல்லாம் இருந்த அந்த இயேசு பெருமான் அவருக்கு ஏற்படக்கூடிய இந்த நிலைமைகளைத்தான் பார்க்க வேண்டும். கொல்வதற்கு வழி தேடினார்கள் அல்லவா? அவரை கொல்வதற்கு வழி தேடிய போது, அதற்காக அவர் மீது குற்றச்சாட்டுக்களை வைப்பதற்கு ஆள் தேடுகிற போது தன்னுடைய 12 சீஷர்களோடு தான் அவர் இருக்கிறார். இதே புதன்கிழமைதான், இன்றும் புதன்கிழமைதான், இந்த புதன்கிழமைதான் யூதாஸ் காரியாத்து அவன் துரோகியாக மாறினான். இதே போல ஒரு புதன்கிழமை என்றுதான் அவன் யூதாஸ் காரியாத்து. அப்பொழுது அடிமையின் விலை 30 பணம், 30 வெள்ளிக்காசு ஒரு அடிமையின் விலை. ஒரு அடிமையை விலைக்கு வாங்கிக் கொள்ளக்கூடிய பணம் 30 வெள்ளிக்காசு. அந்த 30 வெள்ளிக்காசுகளுக்காக அவன் துரோகியாக மாறினான். அதற்கு முன்னர் அவர் சொல்லுகிறார், என்னுடைய அருமை சகோதரர்களை, ஒருமுறை நாடாளுமன்றத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை முன்னிட்டு ஆங்காங்கு திராட்சரசம் வழங்கப்படுகிறது, இதற்கு தடை போட வேண்டும் என்று மத்திய சர்க்காரில் ஒரு முடிவு வரப்பட்டது. The wine should not be distributed in the churches. தேவாலயங்களிலே திராட்சரசம் விநியோகிக்கப்படக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது நான் நாடாளுமன்றத்தில் எழுந்து சொன்னேன், இது இயேசு பெருமான் பஸ்கா பண்டிகை சமீபத்திலே அவர் எதை சொல்லுகிறார்? அப்பத்தை பகிர்ந்து கொடுக்கிற பொழுது என் மேனியை இப்படித்தான் பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள் என்று குறிப்பிடக்கூடிய அந்த வேளையில் அவர் திராட்சை ரசத்தை தருகிற பொழுது தன்னுடைய ரத்தத்தை இப்படித்தான் சிந்த போகிறார்கள் என்பதற்காகத்தானே அவர் குறிப்பிட்டார். இதை நினைவூட்டுவதற்காகத்தான் தேவாலயங்களிலே திராட்சை ரசம் தருகிறார்கள். அது கிறிஸ்து மார்க்கத்திலே நம்பிக்கை உடையவர்களினுடைய அவர்கள் நம்பிக்கை, அதிலே ஏன் குறுக்கிடுகிறீர்கள்? அதை போலத்தான் மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்த போது அருணாச்சல பிரதேசத்துக்குள்ளே ஒர்க் லைன் பெர்மிட் இல்லாமல் உள்ளே போகக்கூடாது, கிறிஸ்தவ பாதிரிமார்கள் உள்ளே போகிறார்கள் என்று அவர்கள் அக்கிரமமான ஒரு சட்டத்தை கொண்டு வர முயன்ற போது அதை எதிர்த்து நாடாளுமன்றத்திலே போராடியவன் நான். என்ன ஏனென்றில் அதை போலத்தான் ஒரிசாவிலே கொடுமை நடந்த போது, ஆஸ்திரேலியாவினுடைய அந்த ஆயன் கொல்லப்பட்ட போது, அவன் மனைவியோடு தீயிட்டு கொளுத்தப்பட்ட போது, தேவாலயங்கள் தீக்கிரையாக்கப்பட்ட போது குமுறி எழுந்திருக்கின்றேன் நான். எனவே இப்படிப்பட்ட நேரத்தில் இயேசு பெருமானுக்கு ஏற்பட்ட துயரம், அதுவும் கடைசியில் அவருக்கு ஏற்பட்ட துன்பம், அவர் சொல்லுகிறார் அல்லவா, மெய்யாகவே உங்களிலே ஒருவன் காட்டிக் கொடுப்பான், ரபி அது நான் தானோ என்கின்றான் யூடாஸ். அதை போலவே அவன் இதே சீமோன் பேதுருவிடத்திலே நீ என்னை மறுதலி, அவனாக சொல்லுகிறான், என் உயிரே போவதாக இருந்தாலும் நான் மறுதலிக்க மாட்டேன், நீ சேவல் கூவுவதற்கு முன்பு 3 முறை நீ மறுதலிப்பாய் என்று சொன்னார். அதை போலவே அவன் 3 முறை மறுதலித்தான்.